இந்த வயசுலயும் இந்த அளவுக்கு உடம்பு வச்சிருக்கீங்கன்னா அப்ப எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இப்பயும் அந்த ஒரு நாளைக்கு 40 முட்டை, மீன், கறி, முட்டை, சிக்கன் எல்லாமே ரெகுலரா இருக்கா?
அதெல்லாம் கிடையாது. இப்போ முட்டை சாப்பிட்றது இல்லை, கறி சாப்பிட்றதில்ல, சிக்கன் சாப்பிட்டதே இல்லை, மீன் மட்டும் சாப்பிட்றேன்.
மீன் மட்டும்.
ஆனால் இதெல்லாம் விட பவர்ஃபுல்லாக ஒரு மூலிகைகள் நான் தயார் பண்ணியிருக்கேன். ஒரு 80 வகையான மூலிகைகள் போட்டிருக்கேன். அந்த 80 வகையான மூலிகைகள் நான் காலையிலையும் சாயங்காலமும் நான் குடிப்பேன். அது வந்து ஒரு 1.25 லட்ச ரூபா ஆகும். அது ஆமாம், 1.25 லட்ச ரூபா ஆகும்.
வா, 1.25 லட்சமா?
ஏன்னா மூலிகைகள் இங்கே கிடைக்காம நான் கன்னியாகுமரியில், அப்புறம் வந்து நிறைய வெளியூரில் எல்லாம் கிடைக்கும். அவருக்கு ஒரு 5000 ரூபாய் அவருக்கு போட்டு விட்டேன்னா அவர் எடுத்து எனக்கு அனுப்பி விடுவார்.
வேரோ அந்த வேறு அந்த மாதிரிலாம் சொல்றீங்க.
ஆமாம், அந்த வேர்கள், அந்த இலை, சில இலைகள்லாம் இங்கே நம்ம சென்னையில் கிடைக்காது. ஸோ அதெல்லாம் வந்து வரக்க அதில் எனக்கு அப்படியே போயிடும், ஜாஸ்தியாகிடும். இங்கே ஒரு 30 பொருள் வாங்குவேன், வெளியில் ஒரு 50 பொருள் வாங்கிக்குவேன். அது ஒரு வருஷமாக அப்படியே இருக்கும், ஒன்றும் கெடாது.
மொத்தம் எத்தனை பொருள் சார் இது?
80 பொருள் அதில் எல்லாமே இருக்கும், நமக்கு தேவையானது எல்லாமே இருக்கும். நமக்கு வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், ஐம்பூதங்களும் நம்ம உடம்பு வந்து சரியாக இருந்தால் தான் நம்ம சரியாக இருக்க முடியும். அது அத்தனையும் அதில் இருக்கும். அதில் இனிப்பு இருக்கும், துவர்ப்பு இருக்கும், கசப்பு இருக்கும், உப்பு இருக்கும், எல்லாமே அதில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு அரிய அரிய வகையான மூலிகைகள் அது.
அடடா.
அதனால் அதை நான் வந்து ரெகுலராக அதை போடுறேன். ஜாக ஒருத்தவங்க என்ன சாப்பிட்றாரு என்ன சாப்பிட்றாரு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இதுதான் உங்களுடைய இந்த ஆரோக்கியத்தின் ரகசியமே.
இது ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம். இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது, இது ஒரு முக்கியமான காரணம், அவ்வளோதான்.
ஓகே, இது ஒரு முக்கிய காரணம்.
ஏன்னா வந்து இது வந்து நம்ம வந்து இது நீங்களே
இங்க நம்ம ஒரு 5 பேர் இருக்கிறதால இத்தனை கிளாஸா சார்?
ஆமாம், இப்போ உங்களுக்காக தான் இது இவ்வளவு போடுறேன் நான்.
இல்லைன்னா நீங்க ஒரு நாளைக்கு உங்களுடைய அளவு
எனக்கு வந்து இதில் 2 கிளாஸ் போட்டுக்குவேன்.
ஒரு கிளாஸ்.
ஆமாம், எனக்கு காலையில் ஒன்று, சாயங்காலம் ஒரு வாட்டி போடுவோம் பார்த்துங்க. இதுக்கு வந்து நான் பனங்கற்கண்டு யூஸ் பண்ணுவேன். ஏன்னா வந்து பனங்கற்கண்டு தான் வந்து இது பெஸ்ட். இது வந்து பனங்கற்கண்டு போடுவோம் பார்த்துங்க. இது கொஞ்சம் எனக்கு தேவையில்லை, இது உங்களுக்காக போடுறேன் நான்.
ஒரு டேஸ்ட்டுக்காக.
ஆமாம், டேஸ்ட் இருக்கும், நல்லா இருக்கும். இது வந்து நீங்கள் ஆல்ரெடி எங்கள் வீட்டில் குடிச்சிருக்கீங்க இதை, அதனால் இது வந்து உங்களுக்கு தெரியும். அது ஏன்னா எல்லாம் உடனே பிடிச்சிரும், டக்குன்னு பிடிக்கும் அது.
வாஹா, இதுதான் அந்த சக்தி.
ஆமாம், இந்த பொடி தான் அது. இது வந்து
காட்டுங்க சார், ஒரு வாட்டி அதை இது பண்ணி பார்க்கலாமா சார்?
நம்ம வந்து பாருங்கள்,
நார்மலா இந்த சத்து மாவு பவுடர்லாம் கடையில விற்கிறாங்களே, வித்தியாசமா ஒரு 20 பொருட்களை அரைத்து நாங்கள் தருகிறோம், அது மாதிரி தானா சார் இது?
அதெல்லாம் கிடையாது. ஆமாம், இது 80 பொருட்கள். இந்த வாசனையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அப்பா, வாசனை எப்படி இருக்கு
ஆமாம், நல்லா இருக்கா வாசனை?
தெரியுது சார். இதுலயே என்னென்னவோ மூக்குள்ள போயிட்டு நான் துவாரங்களை ஆக்டிவேட் பண்ணுது.
ஆமாம்,
இப்ப நீங்க ஒரே நேரத்துல எத்தனை கிலோ அரைச்சு வச்சுப்பீங்க சார்?
ஒரு 20 கிலோ அரைச்சிருவோம் சார்.
ம்
ஆமாம், ஏன்னா எனக்கு வந்து அது அப்பப்போ போய் இது செய்ய முடியாது.
ம் ம்.
நான் வந்து ஒரே டைமில் இது பண்ணால் தான் எனக்கு வந்து இது கரெக்டாக பண்ண முடியும்.
20 கிலோ எத்தனை மாசம் வரும்?
எனக்கு ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் மேலே வரும். அதில் வந்து ஆமாம், ஒரு வருஷம் வரும்.
ஒரு வருஷமே வருமா?
ஆமாம், இப்போ நிறைய பேர்
அப்பா, சார் நீங்க உங்க ஒருத்தரோட பயன்பாட்டுக்கு தானே, அதனால
இல்லை எனக்கு நண்பர்கள் வந்து இதை கேட்பாங்க, இது மாதிரி அண்ணா இது மாதிரி கொஞ்சம் கொடுங்கன்னுப்பாங்க. வேறு வழி இல்லாமல் கொடுப்பேன். அப்புறம் வந்து அவங்க அதுக்கே இது ஆயிடுவாங்க.
அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க ரெகுலரா.
அவங்க ஒரு 5-6 பேர் வந்து அதை ரெகுலராக வந்து என்கிட்ட வந்து இதை வந்து வாங்கிட்டு தான் இருக்காங்க. நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓ
அவங்க காசு தரேன்பாங்க, நான் அது வாங்க மாட்டேன். ஏன்னா அது நல்லா இருக்கு, அதில் நான் வியாபாரி இல்லையே அது.
பரவாயில்ல, சூப்பர் சார். ஏன்னா இப்ப இந்த காலத்துல வந்து எண்ணெயவே பாட்டில் போட்டு 1800 ரூபாய் 2000 ரூபான்னு விற்கிறாங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஃப்ரீயா தரீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம்.
ஆமாம் இல்லை, அது நம்ம வியாபாரி இல்லைல்ல. அது நான் வந்து என்னால் முடியுது.
ம்.
இறைவன் வந்து எனக்கு அந்த எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு, செல்வத்தையும் கொடுத்துருக்காரு, செல்வாக்கையும் கொடுத்துருக்காரு, ஆரோக்கியமும் கொடுத்துருக்காரு. நான் உங்ககிட்ட போய் இதுக்கு போய் காசு வாங்கிட்டு இருந்தா இறைவன் என்னை சபிச்சிருவார். அதனால் எனக்கு கற்றுக் கொடுத்த குரு அதை வந்து அதை விரும்ப மாட்டார்.
சரி, இப்ப இதுல இருக்க முக்கியமான மூலிகைகள் 80 சொல்லணும்னா கூட ரொம்ப ஒரு வித்தியாசமான மூலிகை, முக்கியமான மூலிகை என்னன்னு சொல்ல முடியுமா?
இதில் நம்ம இப்போ இதெல்லாம் போடுறோம் சார், உளுந்து போடுவோம் அதில், அதெல்லாம் வந்து எலும்புக்கெல்லாம் சத்து. அதே மாதிரி பாதாம் பருப்பு போடுவோம், பிஸ்தா போடுவோம், இது மாதிரி கொஞ்சம் போடுவோம் சார். நெல்லிக்காய் போடுவோம்.
ஒரு வித்தியாசமான மூலிகைனா கிடைக்காததுன்னா பனங்கிழங்கு,
ஆமாம். அப்புறம் பனங்கிழங்கு போடுவோம், அப்புறம் கருவேப்பிலை போடுவோம், ஹோமம் போடுவோம். ஹோமம் ஆமாம்.
ஓமம்.
உடம்புக்கு இது எல்லாமே நல்ல ஒரு உடம்புக்கு பயங்கர நம்ம நோய் எதுவுமே வராது சார்.
சரி சரி.
முக்கியமாக வந்து இதில் போட்டிருக்கிறது எல்லாமே நோய் உங்களுக்கு வரவே வராது.
ம்
நீங்கள் இப்போ கொரோனா காலகட்டத்தில் கூட எனக்கு கொரோனா வரல.
ம். சரி, இப்போ வெளியூர்லாம் நிறைய போவீங்களா சார்? இப்போ அதாவது வெளியூர் போகும்போது இது எல்லாமே எடுத்துட்டு போயிடுவீங்களா கையோட?
ஆமாம். இல்லை, ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன், ஒரு மாதம் நான் எடுத்துகிட்டு போவேன்.
ஆ
இதே ஃபாரின்னா எடுத்துகிட்டு போக மாட்டேன். ஏன்னா இதில் வந்து கசகசாலாம் இருக்குது.
ஆ.
கசகசா போட்டால் ஃபாரினில் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ஏன்
அது அவங்களுக்கு அது போதைப் பொருளாம்.
கசகசாவா?
ஆமாம்.
ஓகே. ஆ
நமக்கு வந்து கறி குழம்புக்கு அதெல்லாம் போடுவோம் இல்லையா, அவங்களுக்கு அது போதைப் பொருள்.
ஆமா,
தப்பி தவறி எடுத்துகிட்டு போயிடாதீங்க.
அதான் கறி குழம்பு சாப்பிட்டா ஒரு மயக்கத்தோட இருக்குதுன்னு காரணம் கசகசா தானே. இப்போ பொருள் நான் எங்க போய் தேடுறது முதல்ல?
இல்லை, தேடுறது மட்டும் இல்லை, கிடைக்காது உங்களுக்கு.
ம்
வந்து இவ்வளோண்டு ஒரு வேறு 800 ரூபா, இந்த வேறு 800 ரூபா.
ம்.
அது வந்து அது அவருக்கு பறிச்சுட்டு வர்றதுக்கு அவருக்கு 5000 ரூபா கொடுப்பேன் நான். ஏன்னா இங்கே கிடையாது அது.
அதெல்லாம் காட்டுல அந்த மாதிரி தான்.
ஆமாம், எல்லாம் காட்டில் உள்ளே போகணும், காட்டுக்குள்ளே போகணும்.
Okay okay.
சும்மா வெளியிலலாம் இங்கே கிடைக்காது பார்த்துங்க.
சரி.
அதனால நான் அந்த வேருக்கெல்லாம் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து காசு கொடுப்பேன்.
பா, செம்ம திக்காயிடுச்சு சார்.
அது ஆமாம் ஆமாம் ஆமாம், திக்காக இருக்கும்.
ம்
அப்போ தான் வந்து நமக்கு இது ஒன்றும் இல்லை. இது இந்த பாத்திரத்தில் எப்படி வச்சிங்கன்னா நீ கழுவ முடியாது அந்த பாத்திரத்தை, அவ்வளோ ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும்.
ம். ஓ, சரி சரி சரி.
அப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் அது இருக்கும் பாருங்கள். இந்த பாத்திரத்தை நீங்கள் இப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டீங்கன்னா அதை கழுவவே முடியாது நீங்கள்.
ம் ம்.
அப்புறம் தண்ணி ஊற போட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லாக ஊறினா தான் வரும். அவ்வளோ பவர் இது.
இப்போ இதில் மஞ்சளும் சேர்த்துறீங்களா சார்?
அந்த
அந்த மஞ்சள் ஸ்மெல்லும் பயங்கரமா வருது. மஞ்சள் இருக்கு, மஞ்சள் இருக்கா?
மஞ்சள் போட மாட்டேன் சார், மஞ்சள் போட மாட்டேன்.
ஸ்பைசஸோட இதுதானா?
இல்லை இல்லை, மஞ்சள் போடல.
ம்.
ஆனால் சுக்கு போட்டிருக்கேன்.
ஆ.
சுக்குலாம் வந்து பாடம் பண்ணி போடுறது.
சரி சரி.
சுக்கு வந்து அதுக்கு வந்து ஒரு பாடம்னு இருக்குது.
ம்.
சுக்கு அப்படியே சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் சுக்கு வாங்கி அப்படியே சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
சுக்கு வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது. சுக்கு வந்து முதல்ல வந்து சுண்ணாம்பு தடவிடணும்.
ஆ.
சுண்ணாம்பு தடவிட்டு அந்த கொஞ்ச நேரம் அதை எரிய வைக்கணும்.
சரி சரி.
அதுக்கப்புறம் தான் வந்து அதை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த இது வேலை செய்யும். எல்லாம் சுக்கும் நமக்கு ஆப்போசிட் ஆகிடும். ஸோ இது மாதிரி எல்லா விஷயமும் இவ்வளோ தான்.
ஓ, ஓகே. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு பவுடர் மேக்கிங் முடிஞ்சிருச்சு.
இது முடிஞ்சிச்சு சார். இது அரைக்கிறது தான் கஷ்டம்.
ஆஹா. ம்.
இதெல்லாம் ஆமாம், ரொம்ப ஈஸி தான்.
இது பண்றது ரொம்ப ஈஸி தான். தண்ணியை ஊற்றி கலந்து சூடு பண்ணா முடிஞ்சிருச்சு.
ஆமாம், அவ்வளோதான், அவ்வளோதான் செய்வார்.
ம்
இது வந்து பனங்கற்கண்டு கூட வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்ல.
ம். சரி, இந்த இதுக்கு இப்ப இந்த மாவுக்கு பேர் என்னன்னு சொல்லுவீங்க நீங்க? உங்க
இது நான் சித்தர் பொடின்னு தான் வச்சுருக்கேன் அதை.
சித்தர் பொடி.
ஆமாம், அவ்வளோதான். ஏன்னா அவருக்கு சொன்னதுனால அவர் பொடி, அவர் பேரை வச்சு சித்தர் பொடின்னு தான் வச்சுருக்கேன். சத்து மாவுலாம் சொல்லலை. ஆனால் இதில் கம்புலாம் இருக்குது.
சரி.
கம்பு போட்டிருக்கேன், கேழ்வரகு போட்டிருக்கேன், சோளம் போட்டிருக்கேன், மக்கா சோளம் போட்டிருக்கேன்.
ம்.
இது வந்து யதார்த்தமாக எங்கள் கடையில் கிடைக்குது.
நம்ம இங்க இந்த ஒரு 30 பொருள் இங்க கிடைக்கக்கூடிய பொருள் எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள்.
ஆமாம், நான் அதெல்லாம் இப்போ போட்டிருக்கேன்.
இந்த மிச்சம் இருக்க 50 தான் சீக்ரெட் ரெசிபி.
மிச்சம் அந்த 50 தான் ரொம்ப இது. நான் இப்போ வந்து 200 வயசு வரைக்கும் சொல்கிறேன்ல, இப்போ ஒன்று உங்கள்கிட்ட உண்மையை சொல்கிறேன், 400 வயசு வரைக்கும் கொண்டு இருப்பேன். இப்போ நான் என்னென்னா, இப்போ மேக்ஸிமம் நான் சாப்பிடாம அந்த காற்றே வந்து நான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். காற்றே நான் உள்ளே கொண்டு வந்து அதை ஃபுல் பண்ணிக்கிற மாதிரி அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ முன்னாடி வந்து நிறைய சாப்பாடுலாம் சாப்பிடல, அது இல்லாமல் நம்ம உள்ள காற்றை கொண்டு வந்து உடம்புக்குள்ளே வயிறு எல்லா இடத்துக்கும் இது பண்ணி அதை சாப்பிட்டு கொஞ்ச நாள் பார்த்தேன், கண்ணெல்லாம் இதாயிடுச்சு, சுருங்கிடுச்சு.
சரி சரி
என்னென்னா உங்களுக்கு வந்து உயிர் இருக்கும் பொழுது உடம்பு இருக்கும் பொழுது அந்த மினுமினுப்பு கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் அதை கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் அதை சாப்பிட்றேன், இதையும் சாப்பிட்றேன். இப்போ அந்த தண்ணியும் சாப்பிட்றேன், காற்றையும் சாப்பிட்றேன்.
சரி சரி. அப்ப இப்போ நீங்க அந்த சித்தர்கள்லாம் சொல்லுவாங்களே, உணவு எதுவுமே இல்லாம வந்து 6 மாசம் தியானம் பண்ணுவாங்க, எதையுமே சாப்பிடாம.
1000 வருஷம்லாம் தியானம் பண்ணியிருக்காங்க.
1000 வருஷமா?
ஆமாம், நீங்கள் வந்து மகாபாரதம் எடுத்து படிங்க, எல்லாம் வந்து எத்தனை வருஷம் தியானம் பண்ணாங்க.
சரி, இப்ப நீங்க இந்த இமயமலை அந்த சொல்லுவாங்களா சார் சித்தர்கள்?
ம்
ஏன்னா இப்ப நீங்க தியானத்திலேயே சொல்லுவீங்க, ஒரே தியானத்துல உட்காருவேன், நான் இங்க இருந்து திருவண்ணாமலை இமயமலை வரைக்கும் போயிட்டு வந்துடுவேன்.
ம் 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 ஆமாம், ஆத்மா போகும்.
நீங்க போக மாட்டீங்க, உங்களுடைய ஆத்மா போவோம்லாம் சொல்லுவீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்ப நீங்க போயிருக்கீங்களா அங்க சித்தர்கள் கூட பேசியிருக்கீங்களா அவங்களுடைய?
பார்த்துருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்கேன். என்ன கேட்க போனால் என்னை வந்து சொல்லுவாங்க, நீ தான் சித்தருன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஆஃபீஸ்க்கே நிறைய பேர் வருவாங்கள்ல, நீ சித்தரியான்னு தான் சொல்லுவாங்க. இப்போ கூட ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன் நாளன்னைக்குன்னு நினைக்கிறேன்.
சரி.
அவங்க என்னை வந்து அவரே சித்தர், பெரிய சித்தர். அவர் சொன்னார், நான் வந்து சித்தர் என்ன சொல்லிக்க முடியாது, நீங்கள் சித்தர், நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் வந்து ஒருத்தர் ஒரு 95 வயசு ஒரு சித்தர் நான் பார்த்தேன். அவர் என்னை வந்தோடனே முதுவை தொட்டு பார்த்தாரு. முதுவை தொட்டு பார்த்துட்டு சொன்னார், உங்களை ஆயில் நீண்ட ஆயில்னாரு. என்ன எதை வச்சு சொல்கிறீங்கன்னு. இல்லை உனக்கு வந்து அந்த இதெல்லாம் இல்லை, நீ ஆயில் நீண்ட ஆயில், 200 வயசுலாம் மேலே தான் இருப்பா.
சித்தர்கள் உண்மையில அவ்வளவு வருஷம் ஆழ்வாங்களா சார்? நீங்க போகர்
போகர் என்ன இருக்கார் சார்? இன்னும் இருக்கார், போகர் இருக்கார் சார். இப்போ நீங்கள் நம்புறீங்களோ, நம்ம பார்க்குற நம்ம ஆடியன்ஸ் ரசிகர்கள் நம்புகிறாங்களோ இல்லை, இதில் என் ரூமில் என் கூட ஒருத்தர் படுக்கிறார், அவ்வளோதான்.
ஆடியன்ஸ் நம்புறாங்களா இல்லையோ?
அது உண்மை. ஏன்னா இவங்க ஒரு வாட்டி பார்த்துருக்காங்க. உண்மையான விஷயம் என்னென்னா, நான் வந்து இப்போ வந்து ஒரு 10 மணிக்கு படுத்துட்டேன்னா நான் வந்து லைட்டு நைட் லேம்ப்லாம் போட மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றக்க நைட் லேம்ப் போட மாட்டேன், ஆஃப் பண்ணிடுவேன். படுத்து 2 நிமிஷத்தில் என் கூட வந்து படுப்பாங்க. ரெண்டு செகண்டு, 2 நிமிஷம் இல்லை. அது என்னென்னா எனக்கு மூஞ்சிக்கு மூஞ்சி தெரியாது, உணர்வு தெரியும்ல. கட்டில் ஏறி உட்கார்றது படுக்கிறதுலாம் தெரியும்ல. இப்போ நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் இருக்கும்போது நான் வந்து கட்டில் ஏறினா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா.
அது மாதிரி எனக்கு தெரியும், என் கூட படுப்பாங்க. அது வந்து நான் எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் வேணால் இப்படியே வாங்க, நான் தண்ணி வச்சுருக்கேன். நேற்று நைட்டு வச்சேன், இப்போ தண்ணி குடிச்சிருப்பார் அவர். வந்து அவருக்குன்னு தண்ணி வச்சுருக்கேன்.
யார் அந்த சித்தர்? யாரு?
போகர் தான். அவரை நான் நம்புகிறேன். ஆனால் அவர் தான், நான் எதனா கேட்பேன், அவர்கிட்ட தான் கேட்பேன், எனக்கு பண்ணி தருவார். எதனா கேட்டேன்னா அப்படி. ஆனால் வந்து கெடுதல் கேட்க மாட்டேன். கெடுதல் கேட்டால் நம்மளை வந்து இது பண்ணிவிடுவாங்க. இப்போ வந்து எப்படி சூரியன் வந்து எல்லாருக்கும் தான் உதிக்குது. நான் எனக்கு மட்டும் உதிய மற்றவர்கள்லாம் உதிக்காதுன்னா அதெல்லாம் கேட்காது. மழை எனக்கு மட்டும் பெய்யுனா பெய்யாது. எல்லாம் இயற்கைகள். அது மாதிரி நம்ம வந்து கேட்கறது வந்து அவன் அப்படி போகணும் அவன் அப்படி போகணும்லாம் கேட்கக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் கேட்கணும். நான் அப்படி கேட்கறதுனால தான் என் கூட இருக்காங்க, இல்லைன்னா இருக்க மாட்டாங்க. நீங்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஏதோ வாசனை தெரிஞ்சிச்சா, வித்தியாசமாக தெரிஞ்சா தெரியலையா, அப்போ சித்தர் இருக்காருன்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஆமா, தெரியும் தெரியும் தெரியும்.
இல்லைன்னா அந்த வாசனை வராது, நாத்தம் தான் அடிக்கும்.
ம் ம். ஓகே.
நீங்கள் சாதாரணமாக ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது ஒரு இது இருக்கும், ஒரு ஆஃபீஸில் போனால் இருக்கும், ஒரு வாசனை வருதுன்னா கோயில் மாதிரி வருதுன்னா அது உள்ள கண்டிப்பாக சித்தர் இருக்காங்கன்னு அர்த்தம். அது எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ம். ஆமா, ஒரு இந்த கோயில்ல கலந்த மாதிரி ஒரு வாசனை.
வந்துச்சுல எங்கள் வீட்டில், அவ்வளோதான். அதான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன் தானு சார் கூட வந்து சொன்னார், என்னப்பா உங்கள் வீட்டில் ஒரு வாசனை வருதப்பா அப்படின்னாரு. யதார்த்தமாக தான் நான் ஊதுபத்தி கொடுத்தேன், எல்லாம் பண்ணுறேன். ஆனால் அவங்க இருக்காங்க, என் கூட இருக்காங்க, அவ்வளோதான்.
ஸோ முன்னெல்லாம் எப்படி தெருவுக்கு தெரு குழந்தைகள் ஹாஸ்பிட்டல் இல்லை சில்ட்ரன் ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் இருக்குமோ, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தெருவுலையும் இந்த கருத்தரிப்பு மையம், ஃபர்டிலிட்டி சென்டர் வந்து அதிகமாயிடுச்சு. இது வந்து இப்போ இவங்க மேலதான் தப்பு அவங்க மேலதான் தப்புன்னு தாண்டி நிறைய பேருக்கு கல்யாணம் பண்றதுக்கே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை எனக்கு இந்த பிரச்சனை இருக்கும்ன்ற மாதிரி. ஸோ இப்போ இவ்வளோ எக்ஸசைஸ் பண்றீங்க, இந்த மாதிரி ஒரு மூலிகை மருந்து எல்லாமே பண்றீங்க. ஸோ எக்ஸசைஸாலேயோ இல்லை இந்த மாதிரி உணவு பழக்கத்தாலேயோ இந்த ஃபர்டிலிட்டி பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொள்ள முடியுமா சார்?
சார் முதல் விஷயம் தண்ணி அடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது நிறுத்தணும். ரொம்ப நான் 9வது பையன் எங்கள் வீட்டில். இன்னும் எங்கள் சொந்தக்காரங்களே 15வது பையன் 16வது பையன்லாம் இருக்காங்க.
ம்.
நான்லாம் எனக்கு ஒரு நிமிஷம் விஷயம் தெரியும் போது முக்கோணம் போட்டிருப்பாங்க, நீங்கள் 2 பிள்ளை மட்டும் பெற்றுங்க அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ போனால் நீங்கள் குழந்தை வைக்கணும்னா எங்கிட்ட வாங்க 8 லட்சம் 12 லட்சம் கட்டுங்கிறாங்க.
ஆமா, அதுதானே.
12 லட்சம் கட்டினா தான் ஒரு குழந்தைய கிடைக்கும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு என்னன்னா இவங்க வந்து கருவேப்பிலை, கரு உண்டாகிற வேப்பிலை, கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வந்து அவங்க தூக்கி தூர போடுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன கருவேப்பிலை மாதிரி என்ன தூக்கி யூஸ் பண்ணி விட்டு தூர போட்டாம்பாங்க. ஆனால் அந்த கருவேப்பிலை சாப்பிட்டா கரு உண்டாகும்.
ஓகே,
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த கரு வந்து அவ்வளோ, அதுதான் கருவேப்பிலை அப்படின்னு வச்சாங்க. ஆனால் அந்த கருவேப்பிலை யாரா சாப்பிட்றாங்களா? சாப்பிட்றது. ஆனால் பொடி கடையில் விற்கிது, வாங்க மாட்டாங்க, சாப்பிட்றது இல்லை. வாங்கினாலும் கருவேப்பிலை தூக்கி தூர போட்டுருவாங்க. நான் வந்து கருவேப்பிலை ஒரு கருவேப்பிலை கூட வெளியே விட மாட்டேன், சாப்பிடுவேன்.
சரி சரி.
எனக்கு தெரியும், அது தெரிஞ்சால் தான் நான் சாப்பிட முடியும்.
ஏன்னா இப்ப ரொம்ப நாளாவே கருவேப்பிலைக்கு எப்படி சார் நாங்க நினைச்சிருந்தோம், அதை சாப்பிட்டா முடி கருகருன்னு வளரும், அதனாலதான் அது கருவேப்பிலைன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
கரு உண்டாகிற இலை தான் கருவேப்பிலை.
ம் ம்.
அப்புறம் வந்து முருங்கை, இது இது என்ன பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு வந்து ஆண்மையை அதிகரிக்கும்.
ஓகே.
ஆண்மையை பெண்களுக்கும் பெண்மையை அதிகரிக்கும், அந்த விந்து ஜாஸ்தியாகும். ஆண்களுக்கும் விந்து சக்தி ஜாஸ்தியாகும். இந்த பனங்கிழங்கு எங்கே கிடைச்சாலும் விடக்கூடாது. அதாவது இப்போ வந்து என்னன்னா, முன்னாடிலாம் பனங்கிழங்கு ரோட்டில் போட்டு விற்பாங்க, யாரும் வாங்கவே மாட்டாங்க. இப்போ டப்பா வந்து இப்போ ஒரு டப்பா இப்படி வச்சாங்க, அந்த டப்பா வந்து கிட்டத்தட்ட 1500 2000 ரூபாய் விற்கிறாங்க. ஏன்னா இப்போ தான் தெரியுது பனங்கிழங்கு. அதுக்கப்புறம் பழைய சாதம். பழைய சாதம் வந்து அமெரிக்காவில் ஒரு பாட்டில் சாதம் வந்து கிட்டத்தட்ட நம்ம காசுக்கு வந்து 1500 ரூபாய் நம்ம காசுக்கு. அவங்க காசுக்கு ஏதோ ஒன்று போட்டு கடையில் விற்கிறாங்க, அமிர்தம்னு விற்கிறாங்க. நம்ம பெரியவங்கெல்லாம் சொன்னாங்க அமிர்தம் குடிங்கடான்னு. எவனும் பழைய சாப்பிடான், இட்லி சாப்பிட்றதா பெருமை நினைக்கிறான். இட்லி வந்து உங்களுக்கு வந்து உளுந்தும் அந்த அந்த மாவும் சேரும்போது அதில் ஒரு விஷத்தன்மை வந்துடும். அது வந்து அதிகமாக இட்லி சாப்பிடக்கூடாது. சாப்பிடலாம். நாங்களாம் எனக்கு தெரிஞ்சு தீபாவளிக்கு இட்லி வாங்கி கொடுப்பாங்க எங்கள் வீட்டில். எங்கள் ஊர்லலாம் தீபாவளிக்கு மட்டும் தான் இட்லி சாப்பிடுவோம், மற்றபடி இட்லி தர மாட்டாங்க, பழைய கஞ்சி தான் கொடுப்பாங்க. இப்போ நான் கூட என்ன பண்ணுவேன், பழைய கஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், சின்ன வெங்காயம்லாம் போட்டு மிக்சியில் ஆட்டி அதை குடிப்பேன். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது மாதிரி சாப்பிட்டா தான் இதெல்லாம் வருமே ஒழிய, நீங்கள் சாராயம் குடிக்க முதல்ல ஒன்று, அது நரம்பு தளர்ச்சி. அந்த கடையில் விற்கிறாங்களா, ரோட்டில் கடையில் விற்கிறாங்களா, அதை சாப்பிட்றத முதல்ல நிறுத்தணும். நீங்கள் எனக்கு தெரிஞ்சு சார், எங்கள் ஊரில் வந்து கிண்டல் பண்ணுவோம், எல்லாம் அவன் கிளப்பில் சாப்பிட்றவன், கிளப்புனா ஹோட்டலு, கிளப்பில் சாப்பிட்ற பேரடா அவன் அப்படின்னு அசிங்கமாக பேசுவாங்க. எங்கள் ஊரில் ஹோட்டலில் எவனா சாப்பிட்டா அசிங்கமாக பேசுவாங்க.
சரி.
அப்படி ஒரு நேரம் இருந்துச்சு.
ஓ,
ஆனால் இப்போ எல்லாரும் நமக்கு நல்லது கொடுக்குறாங்களா? இல்லை, எல்லாம் அவங்க வருமானத்தை தான் பார்க்குறாங்களோ, நமக்கு நல்லது தர்றது யாரோ ஒருத்தர் இருக்காங்க. எல்லாரும் அப்படி சொல்ல முடியாது. இப்போ கூட மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து 1 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஆமா
அப்போ அவங்க வந்து இதை கெடுதல் பண்ண மாட்டாங்க, நல்லது மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்த இங்கே ஒரு அம்மா ஏதோ சென்னையில் ஒரு அம்மா வந்து அதே மாதிரி 1 ரூபாய்க்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறாங்க, நான் பார்த்தேன். அப்போ அவங்கெல்லாம் நல்லதான் பண்ணுவாங்க. ஆனால் மற்ற எல்லாமே லாபம் தான். இப்போ ஒரு இட்லி வந்து இப்போ தெருவில் விற்கிறாங்கன்னா 10 ரூபா விற்கிறாங்கன்னா, அதே ஹோட்டலில் வந்து 40 ரூபா ஒரு இட்லி. ஆனால் 40 ரூபாய்க்கு என்ன தராங்கன்னே தெரியல, அதே மாவு தான், அதே தான். ஆனால் அவங்க சம்பளம் ஜாஸ்தி கொடுங்க ஏதோ சொல்கிறாங்க, ஆனால் ஏதோ ஒன்று கலக்குறாங்க உள்ள.
ஆமா சார். இப்போ பேக் டு அந்த ஃபர்டிலிட்டி, அதுல இருந்து நம்ம கொஞ்சம் விலகி போன மாதிரி இருந்துச்சு சார்.
ம் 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 ம்
இப்போ அப்படி பார்க்கும்போது இப்போ அதுக்குன்னு எக்ஸசைசஸ் ஏதாச்சும் இருக்கா, இல்ல இந்த ரொட்டீன் ஃபாலோ பண்ணுங்க?
இல்லை சார், இந்த மாதிரி நீங்கள் இலை முருங்கை இலைகள் அதெல்லாம் பண்ணலாம் சார். உடற்பயிற்சி ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இந்த வந்து இப்போ நான் ஆடியன்ஸ் சொல்கிறேன், அதிர்ச்சி அடைஞ்சிடாதீங்க. ஒரு சில எக்ஸசைஸ் இருக்குது. 1.5 மணி நேரம் உடல் உறவு பண்ணலாம், 1.5 மணி நேரம் உடல் பண்ணலாம். நீங்கள் நிறையா வந்து பழைய காலத்தில் சித்தர்கள் எழுதின புக்கில் பார்த்துருப்பீங்கன்னா, அந்த வந்து உடல் உறவு பண்ணி விந்தை விட மாட்டாங்க. அவங்க விந்தை விடாமல் உள்ளே வச்சுக்குவாங்க. அந்த இன்பத்தை அனுபவிப்பாங்க. அந்த இன்பம் ஏன் அனுபவிக்கிறாங்கன்னா, அவங்க உடம்புல இருக்க எல்லா நரம்புகளுக்கெல்லாம் புத்துணர்ச்சி கிடைக்கும். ஸோ அதுக்காக அதை வந்து அனுபவிப்பாங்க. இப்போ இவங்களுக்கு அதெல்லாம் தெரியல. போனோடனே ஒரு செகண்டு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. நான் நிறைய பேருக்கு மருத்துவமும் சொல்லியிருக்கேன். என்கிட்ட வந்து கேட்குறவங்க நான் மருத்துவம் சொல்லுவேன். ஸோ அதுக்கு காரணம் வந்து இவங்களுக்கு வந்து இவங்க மேலே தன்னம்பிக்கை இல்லை, முதல்ல பயப்படுறாங்க. அதுக்கு தாராயம் குடிச்சு தான் ஃபஸ்ட் நைட் போகிறாங்க. ஏன்னா ஏதோ ஏதோ அப்படின்னு பயப்படுறாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து உடற்பயிற்சி இருக்குது, அதுக்கு பயிற்சியும் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம எப்படி கை நல்லா இருக்கணும், தொண்டை நல்லா இருக்கணும், கால் நல்லா இருக்கணும், தலைமுடி நல்லா இருக்கணும், ஆண்மையும் நல்லா இருக்கணுங்கிறதுக்கு எக்ஸசைஸ் இருக்குது, நிச்சயமாக இருக்குது.
சரி
அது பண்ணனா அவங்களுக்கு வந்து சரியாயிடும். ஏன்னா அங்கே பக்கத்தில் இருக்க யோகா மாஸ்டர்கிட்ட கேட்டிங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி தெரியலன்னா என்கிட்ட வந்து கேட்டால் சொல்லுவேன்.
சரி. இப்போ நீங்க சொல்லும் போது விளையாட்டா கூட பாக்கியராஜ் சார் படத்துல சொல்லுவாங்கல்ல, என்ன இது முருங்கா முருங்கை இலை. ஸோ உண்மையில அந்த முருங்கால அவ்வளோ மரம் அது ஒரு மகத்துவம் இருக்கா?
முருங்கைக்காயோட முருங்கை இலையில அவ்வளோ மகத்துவம் சார். இப்போ நம்ம ஊரில் முருங்கை இலையை மதிக்கல. வெளியில் ஒரு கிலோ எவ்வளோ தெரியுமா? 1000 ரூபா. ஒரு கிலோ முருங்கை இலை 1000 ரூபா சார். இங்கே யாரும் மதிக்கிறாங்களா? மதிக்கிறது இல்லை. ஆனால் முருங்கை இலை சாப்பிட்லாம். முருங்கை இலை வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே பச்சை முருங்கை இலையை அரைச்சி இவ்வளோண்டு குடிச்சிங்கனாக்க உங்களுக்கு வந்து ஆண்மை பெருகும், எலும்பு ஸ்ட்ராங் ஆகும், நரம்பு ஸ்ட்ராங் ஆகும். குடிச்சு பார்க்க சொல்லுங்களேன், அவ்வளோ பவர்.
அப்படியே குடிக்கலாம் பச்சையா அது?
குடிக்கலாம் சார், கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், வள வளன்னு இருக்கும் அது. ஆனால் குடிக்கலாம். நமக்கு உடம்பு தான் சார் முக்கியம். நீங்கள் சாராயம் குடிக்கிறதோட இது பெஸ்ட்டு தானே.